கால் வலி நீங்கள் முதல்ல வாக்கிங் போகும்போது நல்லா வாக்கிங் ஷூ போட்டு அந்த உங்கள் ஆர்ச் பிளான்டார் ஆர்ச்சுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஷூ போட்டு நடக்கணும். கேன்வாஸ் ஷூ போட்டு நடக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது, கால் முட்டு வலியெல்லாம் வருதுன்னா முட்டு வலிக்கு அதுக்குரிய வைத்தியத்தை எடுத்துக்கிட்டு நடக்கலாம். கால் வீக்கம் வருதுன்னா கிட்னி பாருங்கள், கிட்னியில் தான் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்க்கணும். சர்க்கரை நோயாளிக்கு கிட்னி பாதிப்பு வரலாம், அதையும் பார்த்துருங்க. நடந்தால் தான் வீக்கம் வருது அப்படின்னா நீங்கள் நடக்க நடக்க சரியாயிடும். படுத்து இருந்தால் சரியாயிடுது அப்படின்னா அது நடக்கும்போது நீங்கள் சும்மாவே உட்காந்துருந்தால் ஆஞ்சியோநியூராட்டிக் எடிமான்னு சொல்லி காலில் வீக்கம் வரும், லேசாக ஒரு உதைப்பு இருக்கும், ரொம்ப வீக்கம் வராது. நடந்தீங்கன்னா சரியாயிடும். ஏன்னா மைக்ரோ சர்க்குலேஷன் நல்லா ஆகுது, அங்கே உள்ள நீர்லாம் ரத்தத்தில் கலந்து ஓடிடுது. அதனால் நடந்தால் தான் கதை நடக்கும் சர்க்கரை நோயாளிகள். இல்லைன்னா சீக்கிரமாக காரியம் நடக்கும். அதனால் நடக்கணும். நடக்கிறதுக்கு ஏதாச்சும் 1000 சாக்கு போக்கு இருக்கும், அதெல்லாம் பேச்சே கிடையாது. நம்ம வாக்கிங் போகாமல் வச்சனால தான் அந்த இன்ஜின் கெட்டு போச்சு. ஒரு வண்டி, புது வண்டியை கொடுத்தாலுமே நீங்கள் 6 மாதம் ஷெட்டில் விட்டிங்கன்னா விளங்குமா? கியர் போட்டால் அப்புறம் மூவ் ஆகுமா? ஓட்டிக்கிட்டே இருக்கணும்ல. அதே மாதிரி தான் ஒரு அழகான இன்ஜின் கொடுத்துருக்கான் ஆண்டவன், அதுக்கு என்ன வேணும்? நீங்கள் நடந்தீங்கன்னா தான் அதுக்கு சப்ளை கூடும், அது ஹெல்த்தியாக இருக்கும். முட்டு கொடுத்துருக்கான், முட்டு என்னது நமக்கு டயரு, அந்த டயரை நல்லா பராமரித்து வச்சுக்கணும். நல்லா அதுக்குரிய நல்லா நியூட்ரிஷியஸ் ஃபுட், ஆயிலி ஃபுட், நல்லா நட்ஸு, வெஜிடபிள்ஸு எல்லாம் சாப்பிடணும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. நீங்கள் வாக்கிங் போகிறதுக்கு பதிலாக ஜாக்கிங் போனீங்கன்னா டேமேஜ் ஆகும். அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸை நல்லா வச்சுக்கணும். வாக்கிங் பெருசாக தான் போகணும், வேகமாக போகணுன்னு அவசியமே கிடையாது. பைய போகலாம், உங்களால் என்ன முடியுமோ அப்படி போகலாம். கண்டிப்பாக நடக்கணும், முடிஞ்ச மட்டும் நடக்கணும். இல்லைன்னா ஓட்ட வண்டி வேகாமல் அடைக்கட்டி அங்கே ஓரமாக விட்டுருவாங்க, அவ்வளோதான், சிக்கல் தான். அது நடந்தால் தான் இன்சுலின் வேலை செய்யும். நீங்கள் மாத்திரையாக போட்டாலும் சரி, இன்சுலின் ஊசியாக போட்டாலும் சரி, இன்சுலின் இருக்கும். ஆனால் அது வேலை பார்க்கணுன்னா நீங்கள் நடக்கணும். ஏன் நடக்கணும்? இந்த தசைக்கு வேலை கொடுக்குறதுக்காக நடக்கணும். தசையில் தான் குளுக்கோஸ் வந்து உபயோகமாகுது. செலவழிக்கிறது எல்லாமே தசைகளும் கொழுப்பும் தான். அங்கே தான் டிரான்சாக்ஷன் நல்ல நிறையா நடக்குது. நீங்கள் பேங்க்கு போனீங்கன்னா கேஷியர் ஒரு இடத்துல இருப்பார், அங்கே போனால் தான் கேஷ் கொடுக்கலாம் வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் எங்கே தான் குளுக்கோஸை போட்டு ரத்தத்தில் ஏறினாலும் இறங்கினாலும் தசையில் தான் வேலை நடக்குது, அங்கே தான் டிரான்சாக்ஷன் நடக்குது, அங்கே தான் போய் செலவாகுது. அப்போ அதுக்கு வேலை கொடுக்கறதுக்காக தான் நடக்க சொல்கிறோம். அது ஒன்றும் தண்டனை கிடையாது. எதனால் நடக்க சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். முட்டு வலியெல்லாம் ஒன்றும் ரொம்ப முட்டு வலி இருந்தால் நீங்கள் நடக்கிறது விட நடக்கிறதுனா அப்பர் பாடி எக்ஸசைஸ், கைக்கு ஒரு சின்ன வெயிட் வச்சுங்க, நல்லா ஒரு 10-20 தடவை இப்படி தூக்குங்க, அப்படி நீட்டுங்க, மடக்குங்க, வெயிட்டு வச்சுக்கிட்டு கீழே உட்காந்து இப்படி கைக்கு கொடுங்க. Shoulder exercise, upper body exercise கொடுக்கலாம். எப்படியோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைன்னா நடக்காது.
நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க சார், நடந்தால் நல்லா சுகர் குறையுது நீ, அது கரெக்டு தான். அது நீங்கள் சின்ன வலி இருந்தால் அதை பொருட்படுத்தாதீங்க. அதை கண்டுக்காமல் நீங்கள் நடந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த லூப்ரிகண்ட் போய் போய் அழகாக முட்டுலாம் நல்லாயிடும்.